ரணிலின் கைது உச்சகட்ட ஆத்திரத்தில் சந்திரிகா குமாரதுங்க. காவல்துறை மா அதிபருக்கு இன்று முதல் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்கள். ரணிலின் செயலாளருக்கு எதிராக தீவிர முடிவு, களத்தில் இறங்கிய சிஐடி. ரணிலுக்கு மாரடைப்பு ஏற்படும் சாத்தியம், கொழும்பு வைத்தியசாலை எச்சரிக்கை. அனுர அரசின் அரசியல் பழிவாங்கல், மனோ கணேசன் சீற்றம். பழி தீர்க்கும் என்பிபி, வைத்தியசாலையில் ரணிலுக்கு உச்சக்கட்ட பாதுகாப்பு. இந்நாட்டில் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். ரணிலால் நீதிமன்றில் முன்னிலையாக முடியாது, தேசிய வைத்தியசாலையின் இயக்குநர் அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இலங்கையின் ஜனநாயக நிறுவனங்களுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். அத்தோடு இந்த நடவடிக்கை நாட்டின் ஜனநாயக விழுமியங்கள் மீதான திட்டமிட்ட தாக்குதலுக்கு சமம் என்றும் அதன் தாக்கங்கள் ஒரு தனிநபர் அல்லது அரசியல் கட்சிக்கு அப்பால் நீண்டுள்ளது என்றும் சந்திரிகா சுட்டிக்காட்டியுள்ளார். இது ஒட்டுமொத்த சமூகத்தின் உரிமைகளுக்கு ஆபத்தை விளைவிப்பதாகவும் அனைத்து அரசியல் தலைவர்களும் அத்தகைய நடவடிக்கைகளை எதிர்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது மற்றும் சிறை தண்டனையை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இணைந்து நடத்திய சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்ற போது தலதா அத்துக்கோரள தொடர்புடைய அறிக்கையை வெளியிட்டுள்ளார். காவல்துறை அதிகாரிகளை நியமிக்கவும் இடமாற்றம் செய்யவும் காவல்துறை ஆணையம் காவல்துறை மா அதிபருக்கு அதிகாரம் வழங்கியுள்ளது. தேசிய காவல்துறை ஆணையத்தால் தொடர்புடைய ஆவணம் இன்று காவல்துறை மா அதிபருக்கு அனுப்பப்பட்டது. காவல்துறை அதிகாரிகளின் இடமாற்றம் மற்றும் நியமனம் உள்ளிட்ட அனைத்து செயல்பாடுகளும் இதுவரை தேசிய காவல்துறை ஆணையத்தின் கீழ் இருந்தன. காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அதிகாரம் இந்த சூழ்நிலையில் பல்வேறு ஊழல்கள், முறைகேடுகள் மற்றும் திறமையின்மை காரணமாக காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக இடமாற்றம் செய்ய தமக்கு முடியாது என்றும் அது காவல்துறை நிர்வாகத்துக்கு கடுமையான தடையாக உள்ளது என்றும் காவல்துறை மா அதிபர் தொடர்ந்து காவல்துறை ஆணையத்திடம் சுட்டிக்காட்டியதன் விளைவாக காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் வகையில் இந்த அதிகாரம் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் மேல்முறையீடு குறித்து விசாரணை நடத்திய பிறகு சரியான காரணம் இல்லாமல் இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தால் இடமாற்றத்தை சரி செய்ய ஆணையத்திற்கு வாய்ப்பு உள்ளது என்று ஆணையத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்கவுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அவரது குழுவினரும் மேற்கொண்ட இங்கிலாந்து பயணத்தின் செலவுகளுக்காக அரசு நிதி ஒதுக்கீட்டை அனுமதித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது குறித்த அறிக்கை ஒன்றை நீதிமன்றில் சமர்ப்பிக்கவுள்ளது. இதற்கமைய கொழும்பு கோட்டை நீதவான் சிஐடியின் கோரிக்கையின் பேரில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறைக்கு சமன் ஏகநாயக்கவின் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்ய உத்தரவிட்டுள்ளார். ஏகநாயக்கு அரசின் தலைமை கணக்கு அதிகாரியாக இருந்தபோது தனிப்பட்ட பயணத்திற்கு உரிய முறையான சரிபார்ப்புகளின்றி நிதி விடுவித்ததாக குற்றம் சாட்டப்படுகின்றது. சிஐடி கடந்த வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த பி அறிக்கையில் ஏகநாயக்கவிடமிருந்து கூடுதல் சாட்சியங்களை பெற வேண்டியிருப்பதாகவும் அவர் வெளிநாடு சென்றால் விசாரணை பணிகள் பாதிக்கப்படும் என்பதால் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்ய உத்தரவு வழங்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ரத்தத்தில் சில மாற்றங்கள் மற்றும் பிற அறிகுறிகள் உள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்துள்ளார். இதன்படி ரணிலை மூன்று நாட்கள் கடுமையான ஓய்வில் வைத்து உடல் நீர்ச்சத்துக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அவ்வாறு சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் மாரடைப்பு, சிறுநீரக பிரச்சினைகள் மற்றும் பிற சிக்கல்கள் ஏற்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற அறையில் பல மணி நேரம் காத்திருக்கும் போது மின்சாரம் தடைப்பட்டதாலும் தண்ணீர் குடிக்காததாலும் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக அவருக்கு இவ்வாறு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர் பெல்லன தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே ரணில் தற்போது சிறப்பு வைத்தியர் குழுவால் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இரண்டு முதல் மூன்று நாட்களில் அவர் குணமடைவார் என்று வைத்தியர்கள் நம்புவதாக பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லன மேலும் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் பழிவாங்கல் செயற்பாட்டை கூட்டு எதிர்க்கட்சியாக வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டு தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் கடும் கண்காணிப்புக்கு மத்தியில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் ரணில் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் கொழும்பில் தற்சமயம் இடம்பெற்று வரும் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நடத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த வதை முகாம், இலங்கை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தே அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்தது. எனவே அவ்வாறான குற்றச்சாட்டுகளில் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்திருந்தால் எதிர்க்கட்சிகள் இவ்வாறு ஒன்றிணைந்து இந்த ஊடக சந்திப்பை நடத்தியிருக்க தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தீவிர சிகிச்சை பிரிவுக்கு எட்டு சிறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. இதில் இரண்டு ஜெயிலர்கள் மற்றும் நான்கு ஆயுதமேந்திய அதிகாரிகள் அடங்குவர். மேலும் தீவிர சிகிச்சை பிரிவை சுற்றி காவல்துறை பாதுகாப்பும் நிறுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவரை எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதன்போது உயர் ரத்த அழுத்தம் மற்றும் ரத்தத்தில் சீனியின் அளவு அதிகரித்ததன் காரணமாக வைத்திய ஆலோசனையின் பேரில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட ரணில் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் கடும் கண்காணிப்புக்கு மத்தியில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இது அவரது ஆரம்ப பரிசோதனைகள் மற்றும் மேலதிக சிகிச்சைக்காக என்று சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை தவறு என சுமந்திரன் கூறுவது கவலை அளிக்கின்றது. அவர் யாழிலிருந்து கதைக்கின்றாரா அல்லது ரணிலின் வீட்டிலிருந்து கதைக்கின்றாரா என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பினார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
අද ඇත්තටම මේ මාධ්‍ය සාකච්ඡාව පවත්වන්න තීන්දුව කරේ ප්‍රධාන වශයෙන්ම කාරණා දෙකක් ගැන ඉදිරිපත් කරන්න. එකක් තමයි ඔබ දන්නවා දේශීය මක්කල් ශක්ති ආණ්ඩුව අනුර කුමාර දිසානායක සහෝදරයා ජනාධිපති ධුරයට පත් වෙලා මේ ලබන මාසේ සැප්තැම්බර් විසි එක් වෙනිදාට අවුරුද්දක් පිරෙනවා. ඒ අනුව අපි මේ සැප්තැම්බර් පළවෙනිදා ඉඳලම ආණ්ඩුවේ මේ අවුරුද්ද වෙනුවෙන් විශේෂයෙන්ම ජනතාව සඳහා අපි ආරම්භ කරන ලද සංවර්ධන ව්‍යාපෘති විශාල ප්‍රමාණයක්, ටිකක් විශාල පරිමාණයේ සංවර්ධන ව්‍යාපෘති ආරම්භ කිරීම අපි සැප්තැම්බර් මාසේ පළවෙනිදා ඉඳලා ලංකාව පුරාම සිදු කරනවා. ඒකෙදී පළමු වන සැප්තැම්බර් පළවෙනිදා සිදු කරන ප්‍රධානම එම කටයුතු අනුර කුමාර දිසානායක සහෝදරයාගේ සහභාගීත්වයෙන් අපි
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியாது என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் துணை இயக்குநர் வைத்தியர் ருக்ஷன் பெல்லன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக அவரது ரத்தத்திலும் பிற உடல் அறிகுறிகளிலும் மாற்றங்கள் காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்த நிலை வெப்ப பக்கவாதமாக இருக்கலாம் என்று வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்தில் முன்னிலையான நாளில் சுமார் பத்து மணி நேரம் கடுமையான வெப்பத்தில் நீதிமன்றத்தில் இருந்ததே இந்த நிலைக்கு காரணம் என்றும் அந்த நேரத்தில் அவருக்கு சரியான தண்ணீர் அல்லது உணவு கிடைக்காமல் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது என்றும் வைத்தியர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி பல சிறப்பு மருத்துவ குழுக்களால் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் கடுமையான மருத்துவ மேற்பார்வையின் கீழ் நீர்ச்சத்து குறைபாட்டிற்கு சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் மேலும் கூறினார். நீரிழப்பு நிலையை முழுமையாக நிர்வகிக்க முடியாவிட்டால் அது சிறுநீரகங்கள், மூளை மற்றும் பிற முக்கிய உறுப்புகளை பாதித்து கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தும் என்றும் வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே ஆபத்தை தடுக்க அவரை தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்திருக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முறையான சிகிச்சை பெற்ற பிறகு முன்னாள் ஜனாதிபதி சுமார் இரண்டு முதல் மூன்று நாட்களில் குணமடைந்து சாதாரண நிலைக்கு திரும்ப முடியும் என்றும் வைத்தியர் ருக்ஷன் பெல்லனா வலியுறுத்தியுள்ளார். தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதால் நீதிமன்ற நடவடிக்கைகளில் பங்கேற்க முடியாது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் யாழ் டிவியின் இன்றைய செய்திகள் நிறைவு காண்கின்றது. நன்றி.